மதுரையில் போட்டியின் விதியே தெரியாத நடுவர்களை வைத்து முதலமைச்சர் கோப்பைக்கான சிலம்பம் போட்டியை நடத்தி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் கடும் அதிருப்திக்கு ஆளாக்கி நிற்கிறது இந்த விளம்பர திமுக அரசு.
தேசிய விளையாட்டுப் போட்டிகளைப் போன்று தமிழகத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் ஆண்டுதோறும் நடத்தப்படும் என இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் தமிழக மாணவர்களின் விளையாட்டுத் திறனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றதோடு போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு பரிசுத் தொகை, வேலை வாய்ப்பில் முன்னுரிமை என விளையாட்டில் சிறந்து விளங்கிய மாணவர்களை ஊக்கப்படுத்தியது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் இன்று திமுக ஆட்சியிலோ முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் எந்த லட்சணத்தில் நடத்தப்படுகிறது என்பதற்கு அதில் பங்கேற்றவர்களின் இந்த கொந்தளிப்பே சாட்சி.
இந்தாங்க மாஸ்டர், பிடி மாஸ்டர் அம்புட்டு பேர் நிக்கிறீங்க. இந்த கம்பை வச்சு சண்டை போட்டு பதினாறு வீடு நாலு வீடு போடுங்க. இப்ப போட்டு காட்டுங்க. இந்த கம்பை குடுக்குறீங்க, போட சொல்லலாம்ல மாஸ்டர்.
முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் தமிழகம் முழுவதும் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடைபெற்று வரும் நிலையில் மதுரை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள எம்ஜிஆர் விளையாட்டு திடலில் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. மேலும் இதில் பங்கேற்பதற்காக உசிலம்பட்டி, பேரையூர், மேலூர், கொட்டாம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட மதுரை மாநகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் சிலம்பம் வீராங்கனைகள் வருகை தந்திருந்தனர். சிலம்பாட்டத்தின் மீதான ஆர்வ மிகுதியில் காலை ஆறு மணிக்கெல்லாம் வீராங்கனைகள் பெற்றோருடன் போட்டி நடைபெறும் விளையாட்டு திடலுக்கு வருகை தந்திருந்த நிலையில் ஏழு மணி அளவில் போட்டி தொடங்கியதாக தெரிகிறது. ஆனால் போட்டியின் விதிகளே தெரியாமல் கண்டமேனிக்கு பாயிண்டுகளை கொடுத்து போட்டிகளின் முடிவுகளும் முறையாக அறிவிக்கப்படாததால் போட்டியின் நடுவர்கள் மீதே வீராங்கனைகளுக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து போட்டியில் விதிமுறைகளோ நிபந்தனைகளோ தெரியாமல் நடுவர்கள் போட்டியை நடத்துவதாக கூறி வீராங்கனைகளும் பெற்றோர்களும் பயிற்சியாளர்களும் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு நடுவரை மாற்றினால் மட்டுமே போட்டியில் பங்கேற்போம் என கூறி போட்டியை புறக்கணித்ததால் போட்டி பாதியிலேயே தடைபட்டது.
டபுள் பாயிண்ட் ட்ரிபிள் பாயிண்ட்னு சொல்லி அசோசியேஷன் இருக்கு. மூணு பாயிண்ட் வச்சு அடிச்சா பாயிண்டே கிடையாது. ஒரு இதுலாம் வந்து ஒருத்தவங்களாம் கேட்குறாங்கன்ட்ட டி ஷர்ட்ல அடிச்சா பாயிண்டான்றாங்க. டி ஷர்ட்ல அடிச்சா பாயிண்ட்னு சொல்லி ரூல்ஸ் இருக்கு. ஆனால் டி ஷர்ட்ல அடிச்சா பாயிண்டான்னு கே எங்களை கேட்குறாங்க. உள்ள இருக்க ரெஃப்ரிஸ் வந்து எங்கிட்ட கேட்குறாங்க. அப்போ எப்படி நடத்துறாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கவர்மெண்ட் அப்ரூவ்டு கொடுத்த எஸ்டிஐடி அப்ரூவ்டு கொடுத்த ரெஃப்ரியை வச்சு தான் நடத்தணும். அதை வச்சு நடத்தவே மாட்டேங்கிறாங்க. சும்மா வந்து சாதாரண ஒரு அசோசியேஷன்லேருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து நடத்தினா அவங்களாம் நடத்தக்கூடாது. நல்லா ஒரு இதில் பண்ணாங்கன்னா நல்லா சிலம்பம் தெரிஞ்சுக்கணும். ரெஃப்ரி பார்த்துருக்காங்க, பிளேயராக இருக்காங்க, ரெஃப்ரியாக இருக்காங்க, ஸ்டேட் லெவலில் நடத்துகிறாங்க. என்ன கொடுத்தாலும் நடத்துவோம். எல்லா ரூல்ஸும் தெரிஞ்சிருக்கணும். ரூல்ஸ் தெரிஞ்சுக்கணும் மட்டும் தான் வச்சு நடத்தணும். ரூல்ஸ் சரியாக வச்சு நடத்துகிறாங்க.
சிலம்பாட்டத்தின் அடிச்சுவடே தெரியாமல் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் விளையாட்டு ஆசிரியர்களை நடுவர்களாக நியமித்து போட்டி நடத்தப்படுவதாகவும், பத்து நடுவர்கள் இருந்தால் மட்டுமே பாயிண்டுகளையும் பெனால்டிகளையும் முறையாக கண்காணித்து அறிவிக்க முடியும் என்ற நிலையில் வெறும் ஐந்து நடுவர்களை மட்டுமே வைத்து போட்டி நடத்தப்படுவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர் வீராங்கனைகள்.
போன தடவை வந்து குவாலிட்டி ரெஃப்ரி வந்து வந்தாங்க. ஆனா இந்த தடவை அப்படி கிடையாது, பிடிஸ் வந்து இருக்காங்க. மொத்தமே ஒரு பவுட்டுக்கே வெறும் அஞ்சு பேர் தான் இருக்காங்க. பத்து பேர் இருக்கணும், ஆனா இங்க இருக்கிறது அஞ்சு பேர் தான். பிடி சென்டர் ரெஃப்ரி பார்த்தவர் இப்ப வந்து மெட்டல் இதெல்லாம் போட்டிருக்காரு. ரூல்ஸ் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டாரு, போய் உட்காந்துக்கிறாரு. பிளேயர்ஸ் தெரிஞ்சவங்களை உங்க வந்து அபிஷியல் பார்க்க வைங்க, தெரியாதவங்களை பார்க்க வைக்காதீங்க. பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் அதனால தான் வந்து நிக்கிறாங்க.
இதில் விசில் கூட இல்லாமல் சிலம்பாட்டம் போட்டியை நடத்திய நடுவர்களையும், சிலம்பாட்டம் போட்டிக்கு மூன்று பெனால்டி கார்டுகள் இருக்க வெறும் இரண்டு கார்டுகளை மட்டுமே வைத்துக் கொண்டு போட்டியை நடத்திய நடுவர்களையும் இங்குதான் பார்க்க முடிந்தது என வீராங்கனை ஒருவர் முன்வைத்த குற்றச்சாட்டை பார்க்கும் போது விளையாட்டை உயிர் மூச்சாக கொண்டு போட்டியில் பங்கேற்க வந்த வீராங்கனைகளின் எதிர்காலத்தோடு இந்த விளம்பர திமுக அரசு எந்த அளவுக்கு மெத்தனத்தை கடைபிடித்து இருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாகியது.
அதே மாதிரி எங்கேயுமே வந்து சர்டிஃபிகேட் அவங்க யார்ட்டுமே கிடையாது சார். சர்டிஃபிகேட் குவாலிஃபை ரெஃப்ரீஸ் வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். சிலம்பத்தில் வந்து அவங்க நல்லா பிளேயராக இருக்கணும், எல்லாம் பண்ணணும் சார். நானும் ஒரு பிளேயர் தான், இல்லைன்னு சொல்லல. நான் ஆனால் அவங்க வந்து என்னன்னா மெட்டல் போடுறாங்க, ஒரு விசில் இல்லை கையில், அப்புறம் வந்து அந்த கார்டு வச்சிருக்காங்க, அது எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது.
இதில் முழுக்க முழுக்க வீராங்கனைகள் பங்கேற்றிருந்த போட்டியில் கழிப்பறை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்யப்படவில்லை என கொந்தளிப்பை கொட்டி தீர்த்தனர் பெற்றோர். அதிலும் விளையாட்டு திடலில் வீராங்கனைகளின் தாகத்தை தீர்க்க போதிய குடிநீர் வசதி, விளையாட்டில் அசம்பாவிதங்கள் நேர்வது சகஜம் என்ற நிலையில் முதல் உதவிக்கான மருத்துவ ஏற்பாடுகள் முறையாக செய்யப்பட்டிருக்க வேண்டியது கட்டாயம் என்ற நிலையில் இந்த கட்டாய வசதிகளை கூட செய்யாமல் ஏதோ கதியில் பெயருக்கு முதலமைச்சர் கோப்பையை நடத்தி இருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு.
சார், தண்ணி இல்ல சார்.
தகுதியான மாஸ்டரே இல்ல.
இங்க பிள்ளைகளுக்கு வந்து குடிக்க தண்ணி இல்ல, ரெஸ்ட் ரூம் இல்ல.
இங்க முதல்ல தண்ணி இல்ல, ரெஸ்ட் ரூம் இல்ல, எதுவும் இல்ல. எதை சார் வச்சு பொம்பளை பிள்ளைகளை எப்படி சார் நடத்த முடியும்?
இப்ப எங்க நாங்க ரெஸ்ட் ரூம் வந்தா பிள்ளைகளை எங்க கூட்டிட்டு போக முடியும்?
பொம்பளை பிள்ளைகளை எங்க வைக்க முடியும்?
தண்ணிக்கு எங்க போக முடியும்?
அது அடிப்படையான பேசிக் எதுவுமே இல்ல சார்.
குடிக்க தண்ணி இல்ல. அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் போடுறீங்கன்னு கேக்குறேன்.
நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
பேசாட்டு கொடுத்துருக்க வேண்டியதானே.
விதிமுறைகள் தெரியாத நடுவர்களால் போட்டி பாதியில் தடைபட்ட நிலையில் எந்தவித மாற்று ஏற்பாடும் செய்யாமல் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக வீராங்கனைகள் காக்க வைக்கப்பட்டதால் கோபத்தில் கொதித்தனர் பெற்றோர். இதனையடுத்து விளையாட்டு திடலில் வீராங்கனைகள் மற்றும் பெற்றோர்களின் அதிருப்தி அலை கனலென வீசத் தொடங்கியதை அடுத்து போட்டி ரத்து செய்யப்படுவதாகவும் அறிவித்து நடையை கட்டினர் அதிகாரிகள்.
தற்சமயத்திற்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இதனுடைய நடுவர்களை பற்றியும் இந்த போட்டி நிலவரங்களை பற்றியும் பேசி ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு தங்களுக்கு தொலைபேசி வாயிலாகவும் இதை பதிவு செய்த அனைத்து விளையாட்டு வீராங்கனைகள் வீரர்களுக்கும் பயிற்றுநர்களுக்கும் உடற்கல்வி ஆசிரியர்கள் மூலமாகவும் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து இப்போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ளலாம்.
தமிழக அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் சிறந்த சிலம்பம் வீரர்களுக்கு வேலைவாய்ப்பில் மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் போட்டியில் வெற்றி பெற்று அரசு வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காக போட்டியில் பங்கேற்க வந்த வீராங்கனைகளின் எதிர்கால கனவுகளை தனது அலட்சியத்தால் சிதைத்து போட்டுள்ளது இந்த விளம்பர திமுக அரசு.